Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தையை தாவீது இந்த இடத்திலே சொல்லுகிறார். தாவீது சொல்லும் பொழுது அந்த வார்த்தையினுடைய ஒரு வேல்யூவை நம்மால் பார்க்க முடிகிறது. தாவீதினுடைய வாழ்க்கையில அவன் கர்த்தருக்கு நன்றி உள்ளவனாய் இருந்தான். அவனுக்கு வேண்டியது எல்லாம் கர்த்தர் செய்தார். ஆனால் இந்த இடத்துல தாவீது அவன் எப்படி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான் அல்லது நன்றி சொல்லுகிறான் என்றால், ஆண்டவரே, நீர் என்னையும் என் வீட்டையும் ஆசீர்வதித்து எங்களை இந்த வேளை மட்டும் இதுவரைக்கும் எங்களை கொண்டு வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடு எம்மாத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த 6வது மாதத்தினுடைய கடைசி நாள் வரைக்கும் தேவன் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். தாவீது அன்றைக்கு கர்த்தரை பார்த்து சொன்னது போல நாமும் சொல்ல வேண்டும். ஆண்டவரே, நீங்கள் எங்களை கொண்டு வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஐயா, நாங்கள் ஒன்றுமே இல்லை. We are nothing. உம்முடைய கிருபையினாலே நீர் எங்களை இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்கிறீர். உம்முடைய தயவினாலே இதுவரைக்கும் எங்களை கொண்டு வந்திருக்கிறீர். எங்கள் மேலே நீங்கள் வைத்திருக்கிற திட்டத்தினாலே எங்களை இம்மட்டும் நீர் கொண்டு வந்திருக்கிறீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து நீங்கள் உயர்த்தணும். அநேக சூழ்நிலைகளின் வழியாய் நீங்கள் கடந்து வந்தாலும் இந்த நாளிலே ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? இம்மட்டும் எங்களை கொண்டு வந்தீரே, இதுவரைக்கும் எங்களை கொண்டு வந்தீரே, நான் எம்மாத்திரம் ஐயா, நான் மட்டுமல்ல என் வீடு எம்மாத்திரம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறோம். குடும்பத்திலே கணவரை ஆசீர்வதித்தீர், பாதுகாத்தீர், நல்ல பிள்ளைகளை தந்தீர், நல்ல ஊழியத்தை தந்தீர், நல்ல வாழ்க்கையை தந்தீர், நல்ல ஆசீர்வாதங்களை தந்தீர், நல்ல உணவு கொடுத்தீர், நல்ல உடை தந்தீர், நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தீர். இம்மட்டும் எங்களை நடத்தினீரே, நாங்கள் எம்மாத்திரம். இந்த நாளிலே நான் விசுவாசிக்கிறேன், நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஃபியூச்சரில் என்ன நடக்க போகிறது, அடுத்த மாதம் எப்படி இருக்கும் என்று அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இம்மட்டும் நடத்தின தேவனை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நாங்கள் எம்மாத்திரம். அவருக்கு நாம் நன்றி செலுத்தும் பொழுது ஒன்றை நாம் அறிவிக்கிறோம், இம்மட்டும் எங்களை நடத்தினவர் இனிமேலும் எங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். அதனால தான் தாவீது அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், என் வீட்டை குறித்து வெகு காலத்து செய்தியை நீங்கள் வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த நாளில் நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், உங்களை குறித்து உங்கள் வீட்டை குறித்து ஆண்டவர் பெரிய செய்தியை, நல்ல காரியங்களை அவர் வைத்திருக்கிறார். இன்னைக்கு அவருக்கு நன்றி சொல்லுவோம். நாங்கள் எம்மாத்திரம், இம்மட்டும் எங்களை நடத்தினீரே. இந்த கர்த்தர் இனியும் உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நாங்கள் நன்றி உள்ளவர்களாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.